இல்லை என்ட்ரி போடுங்க கரெக்டாக. எவ்வளோ பா எவ்வளோ ஃபார்ம்
நூற்றி எண்பத்தி நாலு.
கொண்டு வந்துருக்காங்க முதல்ல கேம்ப் எப்படி
எனக்கு வந்து கவர்மெண்ட் வேலை சார். நான் கூலி வேலை செய்கிறேன். எங்கள் வீட்டுக்காரர் ஆனால் அதுதான் சார், அந்த ஆயிரம் ரூபாய் எங்களுக்கு வரல சார். அது வந்து எங்களுக்கு அந்த கவர்மெண்ட் வேலை செய்யல. நானும் எங்கள் வீட்டுக்காரரும் அதை ஒதுக்கிட்டு எனக்கு அந்த ஆயிரம் ரூபாய் எங்களுக்கு கொடுக்குறோம் கொடுக்குற மாதிரி எனக்கு செய்யணும்.
இந்த கேம்ப் வச்சுருக்காங்க இதில் கண்டிப்பாக வரும்.
சரி, எனக்கு அதை நீக்கல் பண்ணிட்டு எனக்கு அந்த ஆயிரம் ரூபாய் தொகை வரா மாதிரி எனக்கு எனக்கு கவர்மெண்ட் வேலை, நான் ஆயாம்மா வேலை செய்கிறேன். எங்கள் வீட்டுக்காரர் வந்து மாநில அளவு ஓய்வூதியம்னு வந்திருக்கு சார். எங்களுக்கு இது ஒரு ஜெராக்ஸ். இதை வந்து நீக்கல் ப இதனால தான் உனக்கு அந்த ஆயிரம் ரூபாய் காசு வரலன்ட்டு வந்திருக்கு சார்.
கவர்மெண்ட்டில் வேலை செய்கிறீங்களா?
இல்லையே, நான் வேலை செய்யலையே, அவரும் வேலை செய்யல, நாங்கள் கூலி வேலை தான் செய்யுது இருக்குது.
வீட்டுக்கார வேலை செய்கிறாருல,
நாங்கள் ரெண்டு பேர் தான் சார்.
என்ட்ரி ஆகிருக்கு கவர்மெண்ட்டில் வேலை செய்கிறீங்க.
அதில் ஆ அதனால தான் வந்து உனக்கு ஆயிரம் ரூபாய் வரலன்னு வந்திருக்கு சார்.
அதை நீக்கணுங்க, பார்த்து சரி, எடுத்துட்டீங்களா?
அதை நீக்கல் பண்ணிட்டு எனக்கு இந்த ஆயிரம் ரூபாய் காசு வர மாதிரி பண்ணுங்க.
இந்த நீக்கல் பண்ணுறதுக்கு ஏற்பாடு.
எனக்கு அதை நீக்கல் பண்ண மாதிரி எனக்கு
ஏன்னா அவங்க யாருமே வேலை செய்யல. வேலை செய்த போல் வந்து என்ட்ரி ஆயிருக்கு. அதை நீக்கணும்.
ஆயிரம் ரூபாய் வந்துருச்சு. ஒன்றாம் மாதம் வரல.
அவங்க வேலை கவர்மெண்ட்டில் வேலை செய்கிறவங்களோ ஆயாமா வேலை செய்கிறவங்களோ வந்து என்ட்ரி ஆகிட்டு, ஆனால் யாருமே வேலை செய்யல. இதை பார்க்கணும். இவங்க தான் வந்து ஆயிரம் ரூபாய் வந்துட்டு இருந்தாங்க, வரல. இதையும் பார்த்து செக் பண்ணி அதை என்ட்ரி போட்டுருங்க. சரி, அதுதான் அதுதான் சிஎம் கேம்ப். என்னம்மா நினைக்கிறீங்க? குடும்பத்தார் ஏன் வராமல் இருந்தது அவங்களுக்கு? இப்போ இந்த கேம்பை பற்றி என்ன நினைக்கிறீங்க? யாரை நம்புறீங்க? என்ன நம்புறீங்க? சிஎம் நம்புறீங்க? முதலமைச்சர் கேம்பு அதுதான் வச்சிருக்காங்க. இலவசமாக இல்லைனால வந்து விடுபட்டிருக்கோம். இப்போ அதுதான் கேம்ப் வச்சிருக்கோம், வந்துடுங்க. அது பார்த்துக்கோங்க. ஆதார் எல்லாமே ரெடியாக இருக்கு.
வீடியோ நில்லுங்க, வீடியோ வீடியோ சார் இல்லைங்க. பயப்படாதீங்க.